அருமை சகோதரி சேலம் திருமதி ஆனந்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கும் ஜோதிட ஞானம் வழங்கிய ஜோதிட குருமார்களுக்கும் தலை வணங்குகிறேன். இந்த கருத்தரங்கில் கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க நிர்வாகிகளுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபையில் கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜென்ம நட்சத்திர வழிபாடு பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நட்சத்திரம் அப்படின்றது பஞ்சாங்கத்தோட மூன்றாவது அங்கம். ஒருவர் பிறந்த நட்சத்திரம்தான் அவங்களோட ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்க்கையில நடக்கிற அனைத்து நிகழ்வுகளும் உடல் அப்படிங்கிற இந்த மனோகாரகன் அப்படிங்கிற சந்திரன் தான் அனுபவிக்குது. அப்போ ஒருத்தவங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதுக்கு சந்திரன் தான் காரணம், ஒருத்தவங்களுக்கு கெட்டது நடந்தாலும் சந்திரன் தான் காரணம். ஏன்னா இந்த உடம்புல இருக்கிற அனைத்து வினைப்பதிவுகளும் சந்திரன்ல தான் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க ஒரு விஷயம் ஆசைப்படுறாங்க, அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத அவங்களோட மனசு தான் முடிவு பண்ணுது. கிரகங்கள் முடிவு பண்றது, கிரகங்கள் ஒத்துழைக்கிறதுங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். ஆனா நம்ம அந்த விஷயத்தை செய்வோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா அப்படிங்கிற ஆசலேஷனை கொடுக்கறது மனசு தான். அந்த மனசு ஒரு விஷயத்தை செய் அப்படின்னு வந்து கட்டளையிட்டா நம்ம அதை செய்யும் போது பிரமாதமான பிரம்மாண்டமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. மனசு வந்து ஒரு விஷயத்தை செய்யாத அப்படின்னு நமக்கு வந்து சொல்லும் போது அதையும் மீறி நம்ம சில விஷயங்கள் செஞ்சோம்னா அதுல வந்து வெற்றியும் இருக்குது, தோல்வியும் இருக்கிறது. அந்த வெற்றி தோல்வி அப்படிங்கிறத கொடுக்கறது நம்மளோட சந்திரன் தான். சந்திரன்றது நம்மளோட உடல். அப்ப ஒரு ஜாதகத்துல சந்திரன் வந்து வலிமையா இருந்தால் அவங்களுக்கு வந்து உள்ளுணர்வு வந்து அதீதமாக இருக்கும். அந்த உள்ளுணர்வு படி அவங்க செயல்பட்டா அவங்க ஜாதகத்துல உள்ள நவகிரகங்களோட இயக்கங்களும் அந்த சந்திரனால் கட்டுப்படுத்தப்படும்.
உள்ளுணர்வு இல்லாதவங்க ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலையால அவங்களுக்கு வந்து பிரமாதமான பலன்கள் கிடைக்காது. உள்ளுணர்வு அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றதுதான் உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வை கொடுக்கிறது சந்திரன். அப்ப சந்திரன் வந்து யாருக்கெல்லாம் வந்து சரியா இருக்குதோ, யாருக்கெல்லாம் சந்திரன் வந்து நல்ல நிலையில இருக்குதோ அவங்களோட செயல்பாடுகள்லாம் அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதீதமான வெற்றி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்ப ஒருத்தவங்க ஒரு தொழில் பண்றாங்க, ஒரு தொழில வந்து அவங்களுக்கு வந்து வெற்றியோ தோல்வியோ கொடுக்கறது அவங்களோட 10ஆம் அதிபதியோ அவங்களோட லக்னாதிபதியோ அவங்களோட தசாபுத்தியோ கிடையாது. அவங்களோட சந்திரன் தான், மதி எனக்கூடிய சொல்லக்கூடிய அந்த சந்திரன் தான் அவங்களோட வெற்றியையோ தோல்வியையோ நிர்ணயம் பண்றது. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அந்த ஜாதகத்துல வந்து 10ஆம் அதிபதி சிறப்பா இருக்க மாட்டாரு, தனஸ்தானாதிபதி சிறப்பா இருக்க மாட்டாரு, லாபஸ்தானாதிபதி சிறப்பா இருக்க மாட்டார். ஆனா சந்திரன் மட்டும் நல்ல நிலையில இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க, அதுல வந்து அதீதமான ஒரு லாபம் வந்து கிடைக்கும். உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரு ஃபோன் பேசுவாங்க, அவங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு வந்து சாதகமாக அமைகிறதுக்கு அவங்க ஜாதகத்துல உள்ள சந்திரன் தான் முதன்மையான காரணியாக அமையுது. அப்ப சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்கிறவங்களோட செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கு. சொல்லாலும் செயலாலும் அவர்களால ஒன்றுபட முடியும். அவங்க தொட்டது வந்து துளங்கும், புகழ் உண்டு, அந்தஸ்து உண்டு, கௌரவம் உண்டு, செல்வாக்கு உண்டு, சொல்வாக்கு உண்டு அப்படின்னு சகல விஷயங்களும் அவங்களுக்கு சாத்தியமாய்கிட்டே இருக்குது. சரி, சந்திரன் வந்து சாதகமா இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து சாத்தியமா இருக்குது. அப்ப சந்திரன் சாதகமா இல்லாதவங்க அவங்க வாழ்க்கையில என்ன ஆகிறது? அவங்க வாழ்க்கையில உயரணுமா வேண்டாமா? அப்ப சந்திரன் வந்து சாதகமா இல்லாதவங்க அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு சில வழிபாடுகள் செய்யும் போது அவங்களோட வாழ்க்கை வளமாகும். அப்ப மனிதனுக்கு ஜென்ம நட்சத்திர வழிபாடு மிக மிக அவசியம். உள்ளுணர்வை தூண்டக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திர வழிபாடுதான் ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து வெற்றி வாகையை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்ப 27 நட்சத்திரம், அதாவது இப்ப ராசி சக்கரத்துல வந்து 12 கட்டம் இருக்குது. அந்த 12 கட்டத்திலையும் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 27 நட்சத்திரங்கள் வழியாக தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை பயணம் வந்து சுழலுது. இப்ப ஒருத்தவங்க வந்து மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 6 அந்த அவங்களோட அந்த செல் இருப்பு நீக்கி, அதாவது கர்ப்ப செல் இருப்பு நீக்கி வந்து மிச்சம் பேலன்ஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கேது தசை நடக்கும். அடுத்து வந்து சுக்கிர தசை வரும், அதுக்கடுத்து சூரிய தசை வரும். இதே மாதிரி அவங்க என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாங்களோ அந்த நட்சத்திரம் வந்து சந்திரன் வழியாகத்தான் தன்னோட பயணத்தை நடத்துது. அப்ப சந்திரன் வந்து சுபத்தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்க வாழ்க்கையில வந்து தோல்வியை சந்திக்கிறாங்க. அப்ப ஒவ்வொருவரும் அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க ஜென்ம நட்சத்திர ரீதியான சில வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது அந்த ஜென்ம நட்சத்திரம் அவங்களுக்கு அதீத சுபத்துவத்தை வழங்குகிறது. இப்ப நான் வந்து 27 நட்சத்திரமும் அவங்கவுங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு என்னென்ன வழிபாடு செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வந்து வளமாக்கலாம் அப்படின்ற சில விஷயங்களை நான் வந்து சொல்றேன். ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்தந்த நட்சத்திரத்தன்னைக்கு, அதாவது அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு என்ன செஞ்சா அவங்க வாழ்க்கை வந்து வளமாகும் அப்படின்னா, இப்ப எப்படி பெண்கள் வந்து, ஆண்கள் வந்து எல்லா நாளும் தலைக்கு தான் குளிப்பாங்க. ஆனா பெண்கள் வந்து வாரத்துல குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும்தான் தலைக்கு குளிப்பாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும்தான் தலைக்கு குளிப்பாங்க. ஆண்கள் வந்து எல்லா நாளும் தலைக்கு குளிக்கும் போது ஓரளவுக்கு அவங்க உடல் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து புனிதத்தன்மை அடைஞ்சிருது. அவங்க உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எல்லாமே வெளியேறிடுது. அதே மாதிரி ஆண்கள் வந்து பலர்கிட்ட வந்து பழகுறாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து குறிப்பிட்ட சில சொசைட்டில அந்த அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க வேலை பார்க்குற இடம் குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் பழகுறாங்க. அப்ப அவங்களோட மனசுல வந்து இந்த குறுகிய எண்ணங்கள், குறுகிய மனப்பான்மைகள் வந்து இருக்கும். அப்ப ஆண்களை விட பெண்கள் வந்து அதிகமா வந்து மனசஞ்சலம் வந்து அதிகமா இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து எளிமையா அவங்க செய்யறது வந்து கொஞ்சம் வந்து காலதாமதமா வெற்றியை வந்து கொடுக்கலாம். ஆனா நான் சொல்ற மாதிரி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் தங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று சில குறிப்பிட்ட எளிய வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க அவங்க வாழ்க்கை வளமாகும். இப்ப மேச ராசியில பிறந்தவங்க, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து குதிரைக்கு கொள்ளு தானம் வழங்க வேண்டும். அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு குதிரைக்கு கொள்ளு தானம் வழங்க அவங்க வாழ்க்கையில ஒரு உன்னதமான மாற்றம் ஏற்படும். அதுக்கடுத்து அஸ்வினி நட்சத்திரத்தை அடுத்து பரணி நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறீங்கன்னா, வீட்டுல வந்து வலம்புரி சங்கு வச்சுக்கணும். வலம்புரி சங்கு வச்சு வழிபாடு பண்ணணும். அந்த வலம்புரி சங்கை வச்சு அவங்க வந்து வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து ஐஸ்வர்யமும் பெருகும், மனசுல ஒரு நிம்மதியும் சாந்தமும் கூடும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். அதோட முதல் பகுதி வந்து, அதாவது 1ஆம் பாதம் வந்து மேசராசியில இருக்கு, 2, 3, 4 பாதங்கள் வந்து ரிஷப ராசியில இருக்கு. அப்ப இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்கிறனால எப்பயுமே இவங்களுக்கு வந்து மனசுல வந்து ஆசிலேஷன் வந்து அதிகமா இருக்கும். வெளியில வந்து அப்படியே நல்ல தைரியமா இருக்கிற மாதிரி இருந்தா கூட உள்ளுக்குள்ள வந்து அவங்க மனசால சில கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இயல்பாவே அவங்க நட்சத்திரம் வந்து உடைபட்ட நட்சத்திரம். அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து தீப தரிசனம் பண்ணணும். கோயில்கள்ல வந்து எங்கெல்லாம் வந்து அதாவது பராமரிப்பு இல்லாத கோயில்களுக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுத்து தீபம் ஏற்றுறதுக்கு வந்து உதவி பண்ணணும். இந்த மாதிரி உதவிகள் செஞ்சுக்கிட்டு வரும்போது அவங்க வாழ்க்கை சிறப்பான உன்னதமான உயர்வான நிலையை அடையும். அதுக்கடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் இயல்பாவே வந்து கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம்னு எல்லாருக்குமே தெரியும். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சந்திரன் வந்து ரோஹிணியில தான் உச்சமடைகிறார். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து எந்த கோயில்கள்லாம் வந்து தேர் இழுப்பாங்க பாத்தீங்களா, இப்பெல்லாம் நிறைய பெரிய பெரிய கோயில்கள்லாம் தங்கத்தேர் இழுத்துக்கிட்டே வராங்க. அந்த தங்கத்தேர் இழுக்கும் போது அந்த தேரோட வடத்தை பிடிக்கும் போதே அவங்க வாழ்க்கையில வந்து உயர்வான நிலைகள் வந்து இருக்கும். எவ்வளவு தாழ்வான நிலையில இருக்கிறவங்க கூட அந்த தேரோட வடத்தை பிடிச்சி இழுத்துட்டு வர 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 அவங்க வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலை உண்டு. அடுத்து மிருகசீரிசம் நட்சத்திரம். மிருகசீரிசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணா அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். அதனால மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வீட்டுல வந்து வேல் வச்சு வழிபாடு பண்ணணும், முருகன் வழிபாடு பண்ணணும். வீட்டில் அவங்க வேல் வச்சு வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு பாத்திரத்துல வந்து தானியம், அதாவது அரிசி வச்சுக்கலாம், இல்லை நெல் வச்சுக்கலாம். வச்சு அதில் வந்து வேலை வச்சிடணும். வச்சுட்டு அவங்க வந்து வழிபாடு பண்ண பண்ண அவங்க வீட்டில் வந்து வற்றாத உணவுப் பொருள்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து நிறைய பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க வேல் வழிபாடு பண்ண பண்ண அவங்க வாழ்க்கையில சிறப்பான உன்னதமான உயர்வான நிலை உண்டு. அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நடராஜர் வழிபாடு பண்ணணும். அதாவது தன் காலை தூக்கி நடனமாடும் நடராஜர் வழிபாடு பண்ண பண்ண ஆடுகின்ற வாழ்க்கை அடங்கி ஒரு உன்னதமான ஒரு உயர்வான நிலையை நோக்கி செல்லும். அதுக்கடுத்து ஸ்ரீ ருத்ரம் இருக்கு இல்லையா, ஸ்ரீ ருத்ரம் படிக்க தெரிஞ்சவங்க ருத்ரம் படிக்கலாம், இல்லை youtube ல ருத்ரம் ஸ்ரீ ருத்ரம் கேட்கலாம். அதுக்கடுத்து புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரம் ராமரோட நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரமும் வந்து உடைபட்ட நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன செஞ்சா அவங்களோட வாழ்க்கை வளமாகும் அப்படின்னா, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர் வந்து ராமன் வந்து 18 ஆண்டுகள் வந்து காடு சென்று அதற்கு பிறகுதான் வந்து நாட ஆளாக வந்தாங்க. பெரும்பான்மையா புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க பிறந்த காலகட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல நிறைய சங்கடங்களை வந்து அனுபவிப்பாங்க. அதனால வந்து புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராமர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வர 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 அவங்க வாழ்க்கை வந்து உயரும். அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் கஷ்டங்கிறாங்களோ அந்த கஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சு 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 ஒரு உன்னதமான உயர்வான நிலைக்கு வந்துருவாங்க. அதுக்கடுத்து பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து காளி வழிபாடு பண்ணணும், துர்க்கை வழிபாடு பண்ணணும். காளி வழிபாடு துர்க்கை வழிபாடு பண்ண பண்ண அந்த பூசம் நட்சத்திரத்தால அவங்களுக்கு பிறவிலே இருக்கிற அந்த தோஷம் வந்து விலகி நல்ல ஒரு உன்னதமான மாற்றம் நிறைந்த வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சர்ப்ப வழிபாடு பண்ணணும். ஆயிலிய நட்சத்திரத்தோட குறியீடே வந்து ரெண்டு சர்ப்பங்கள் வந்து பிணைந்த மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு சர்ப்பங்கள் பிணைந்த அந்த குறியீடை வச்சு ஆயிலியம் நட்சத்திரத்தினர் வழிபாடு பண்ண பண்ண அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பயனுள்ளதான வாழ்க்கையாக இருக்கும். பெரும்பான்மையா வந்து ஆயிலியம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து கல்யாணத்துல தடை, குழந்தையில தடைன்னு இயல்பாவே நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகள் எல்லாமே வந்து இந்த சர்ப்ப குறியீடுகள் வச்சு வழிபாடு பண்ண பண்ண நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அதுக்கடுத்து மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே வந்து சிவ வழிபாடு பண்ணணும். குறிப்பா நாகாபரணம் தரித்த சிவன் வழிபாடு பண்ணணும். கோயில்கள் வந்து முக்கியமான காலகட்டங்கள்ல, பண்டிகை காலகட்டங்கள்ல நாகாபரணம் வைப்பாங்க. சிவனோட சிலை மேல நாகாபரணம் வைப்பாங்க இல்லையா, அந்த நாகாபரணம் தரித்த சிவன் வழிபாடு பண்ண பண்ண அவங்க வாழ்க்கை வளம் பெறும்.
அதுக்கடுத்து பூரம். பூரம் நட்சத்திரத்தில் அவதரித்தவங்க வந்து ஆண்டாள். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ஆண்டாள் வழிபாடு பண்ணணும். ஆடி மாசத்துல கூழ் தானம் வந்து வழங்கணும். இந்த ரெண்டு வழிபாட்டை செய்யும் போது அவங்களுக்கு பிறவி பயன் அடைய முடியும். அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிற அனைத்து கொடூரமான விஷயங்களும் விளங்கும். அதாவது அதுக்கடுத்து உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவர் வந்து ஐயப்பன். உத்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்க பெண்ணாக இருந்தால் அவங்க வந்து ருது அடைகிறதுக்கு முன்ன ஐயப்பனை போய் ஒரு முறையாவது தரிசிச்சுட்டு வந்துடணும். உத்திர நட்சத்திரத்துல பிறந்த ஆண்கள் அவங்க வாழ்க்கையில எவ்வளவு நாள் முடியுமோ முடியிற வரைக்கும் நேரடியா போய் ஐயப்பனை போய் தரிசிச்சுட்டு வரணும். தரிசிச்சுட்டு வர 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 அவங்க வாழ்க்கை சிறப்பாக ஆகும். அதுக்கடுத்து அஸ்தம். அஸ்தம்ங்கிறது வந்து மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம். இப்படி அபயஹஸ்தம் வச்ச எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம். அந்த அபயஹஸ்தத்தை காலையில எந்திரிச்ச உடனே பார்க்க பார்க்க அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வியல் மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி காலைல எந்திரிச்சோடனே ரெண்டு கையையும் இப்படி நல்லா தேய்ச்சி கண்ணில் ஒத்தணும். அந்த கையில ரெண்டையும் இப்படி ஒன்று போல சேர்த்து வச்சு பார்க்கணும். பார்க்க பார்க்க அவங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்படையும். அதுக்கடுத்து சித்திரை. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வச்சு வழிபாடு பண்ணணும். அவங்க வீட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வைக்கணும். காலைல எந்திரிச்ச உடனே அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே வர வர அவங்களுக்கு நல்ல சிறப்பான உன்னதமான வாழ்வியல் மாற்றம் உண்டு. அதுக்கடுத்து விசாகம், சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். ரெகுலரா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு சிறப்பான மாற்றம் உண்டு. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பானகம் தயாரித்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். ஒரு கப்பு நிறையா தண்ணி வச்சுக்கணும். அந்த கப்பில் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கணும். ஒரு சில துளிகள் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிட்டு அதில் வந்து நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இதெல்லாம் போட்டு பானகம் தயாரித்து படைத்து லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு வாழ்க்கை உயர்வான நிலையில கொண்டு போய் சேரும். அதுக்கடுத்து விசாகம். விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பயுமே வந்து அதாவது விசாகம் நட்சத்திரம் வந்து உடைபட்ட நட்சத்திரம். ஒரு பகுதி வந்து துலாம் ராசியிலையும் மீதி அதாவது 2, 3, 4, அதாவது 4ஆம் பாதங்கள் வந்து அவங்களுக்கு விருச்சக ராசியிலையும் இருக்குது. விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பயுமே வந்து முருகன் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். முருகன் வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு சிறப்பு. அதே நேரத்துல காவடி எடுத்து முருகனை வந்து வழிபாடு பண்ணணும். விசாக நட்சத்திரத்தன்னைக்கு வைகாசி விசாகம் வருது பாருங்களேன், அந்த மாதிரி காலகட்டங்கள்ல காவடி எடுத்து முருகனை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அடுத்து அனுசம் நட்சத்திரம். அனுசம் வந்து சனியோட நட்சத்திரம். இது வந்து விருச்சக ராசி, காலபுருஷ 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பைரவர் வழிபாடு பண்ணணும். கால பைரவர் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல வாழ்வியல் மாற்றம் உண்டு. அதுக்கடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அருகம்புல் மாலை சாற்றி விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணும். அவங்களுக்கு வந்து அருகம்புல் மாலை செலுத்தி விநாயகர் வழிபாடு பண்ணும்போது அவங்க வாழ்க்கையில் உள்ள தடை தாமதங்கள் எல்லாமே அகலும். அதுக்கடுத்து மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ஆஞ்சநேயர். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுத எழுத அவங்களுக்கு நிறைய தடை தாமதங்கள் வந்து அகலும், நல்ல வாழ்வியல் மாற்றம் உண்டு. அதுக்கடுத்து பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாம்பன் சுவாமிகளை வழிபாடு பண்ணணும். பாம்பன் சுவாமிகள் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கடுத்து உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தினமும் காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டும். கரெக்டாக அந்த காலையில 6 மணிலிருந்து 6:30 மணிக்குள்ள அந்த சூரியன் உதயமாகும் போது அந்த இளம் சூரியனை வந்து பார்த்து அவங்க வந்து வழிபாடு பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ஆதித்ய ஹிருதயம் கேட்க வேண்டும். கேட்கும் போது அவங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதுக்கடுத்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணணும். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கடுத்து அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தவிடு பானையெல்லாம் தங்கமாகும்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாம இருப்பாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க எல்லாருமே வந்து குரு பகவானை வந்து வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது தங்கம்ன்ற ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில சேரும். பழமொழி தான் அப்படி இருக்குதே தவிர நிறைய அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களை என் வாழ்க்கையில நான் சந்திச்சிட்டு இருக்கேன். தங்கம்ன்ற பிறப்பே இல்லாம இருப்பாங்க. அப்படி கொஞ்சம் நஞ்சம் வச்சிருக்கிறவங்களும் அடமானத்துல வச்சிருவாங்க, இல்ல வித்து தங்களோட கடனை அடைக்கிற சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அவங்க வந்து குரு வழிபாடு பண்ணணும், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். நவகிரகத்துல உள்ள குருவை வழிபடணும், அல்லடா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு வாழ்வியல் மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதுக்கடுத்து சதயம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர் ராஜராஜ சோழன். அப்ப சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே ராஜாவா இருக்கிறாங்களா? அடிப்படை தேவைக்கு கூட இல்லாம தானே இருக்கிறாங்க. நிறைய சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, பேருக்கு வந்து கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வந்து கோபுரம் மாதிரியான வாழ்க்கை கிடைக்கும்னு வந்து சொல்லுவாங்க. உண்மையிலேயே கும்ப நட்சத்திரத்துல சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சாரி கும்பராசி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க படுற கஷ்டத்துக்கு வந்து ஒரு அளவே இருக்காது. அவங்க வந்து சர்ப்ப வழிபாடு பண்ணணும். குறிப்பா எப்படி ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரங்க வந்து ரெட்டை சர்ப்பம் பிணைந்த ஒரு உருவத்தை வச்சு வழிபாடு பண்றாங்களோ அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்காரங்களும் ஒண்ணு புற்று அம்சம் உள்ள சர்ப்பத்தை வச்சு வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லைன்னா ரெட்டை பாம்புகள் பிணைந்த அந்த சர்ப்பத்தை வச்சு அவங்க வழிபாடு பண்ணும்போது நல்லா இருக்கும். அது மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி வந்து குருவோட நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குபேரர் வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவங்க குபேரர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வர வர அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டு. அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு வளமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அது மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க காளி வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா துர்க்கை வழிபாடு பண்ணணும். இந்த ரெண்டு வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து பொருளாதார குற்றம் ஒழியும். அதே மாதிரி ஒரு சொத்து சுகம் வந்து சேரும், தொழிலில் ஒரு உன்னதமான மாற்றம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து 27வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து கண்டாந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது மேசராசியில உள்ள நட்சத்திரத்தை அது வந்து கனெக்ட் பண்றதுனால மேசராசியில முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கும் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கும் வந்து கண்டாந்த தோஷம் வந்து அதிகமா இருக்கும். அதனால இவங்க வந்து மகாவிஷ்ணு வழிபாடு அதிகமா பண்ணணும். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ண பண்ண இவங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பயுமே வந்து புதன் ஸ்தலமான திருவெண்காடு சென்றுட்டு வரணும். திருவெண்காடு போயிட்டு போயிட்டு வர வர அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். வாழ்க்கையில அந்த பிறவி குற்றம் வந்து அகலும். அவங்களுக்கு அந்த கண்டாந்த தோஷத்தோட பாதிப்பு விலகும். பேசுறதுக்கு வாய்ப்பளித்த குரு ஆராய்ச்சியாளர் சங்க நிர்வாகி திரு விஜயபூபன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.